என்ன பத்திராளிக்கா, என்ன கூப்பிட்டு விட்டேன்னு வந்தேன், இந்த மூஞ்சி ஒன்றரை மாதத்துக்கு தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குற? நல்லாவே இல்லக்கா, சிரிச்சுக்கிட்டு இருந்தா அழகா இருப்ப. என்ன பிரச்சனை சொல்லுக்கா என்கிட்ட. என்னத்த சொல்ல நெட்டவள்ளி, என் மனசே தாங்க மாட்டிக்கி. எங்க அம்மைக்கு முடியலன்னு இப்பதான் ஆஸ்பத்திரியில இருந்து சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்க அண்ணே. இப்ப எங்க அண்ணனுக்கும் முடியலையா, ரொம்ப முடியாம ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்களாம். அண்ணே ரொம்ப கஷ்டப்படுது. அம்மாவுக்கு இப்பதான் ஒரு லட்சம் செலவு பண்ணுச்சு. இப்ப காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டதாக. அதே என்கிட்ட கேட்டாங்க, என் தங்கச்சி ஒரு ஐயாயிரம் தான் கூடுன்னு. என்கிட்ட இருந்தா கொடுக்க மாட்டேனா? அண்ணன் கேட்டு கொடுக்க முடியாம சங்கடத்துல இருக்கேன். நெட்டவள்ளி அண்ணே உனைய கூப்பிட்டு விட்டேன். என்னக்கா அப்படி சங்கடப்படுத்துறியக்கா? மாச கடைசியாச்சு, காசு கூட செலவாய் போச்சு. யார் கேட்டாலும் இப்படித்தான் சொல்லுவாங்க, யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காதேக்கா. என்னக்கா இப்படி சொல்ற? நீ என்னைக்கு கேட்காத ஆளு கேட்கற, உனக்கு கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்குக்கா எனக்கு. அண்ணன் கம்பெல்லாம் பண்ணல, காசு இருந்தா கொடு பத்திராளின்னு தான் கேட்டுச்சு நெட்டவள்ளி. இருந்தாலும் நம்மளுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல. அண்ணே எனக்கு ஒண்ணுன்னா ஓடியாந்து நல்லா பாக்கும். அதுக்கு ஒண்ணுன்னா நம்ம போகும்போது பணம் இதுதான் வாங்கிட்டு போய் நம்மளால முடிஞ்ச காசை கொடுத்தா தானே நல்லது. அதே யோசிச்சுட்டு கிடக்கேன். ஏக்கா அண்ணிட்ட கேட்க வேண்டியதுனக்கா? அண்ணன் ஏட்ட கொடுக்க போகுது, நீ என்னக்கா ஊர்ல பூரா கேட்கற? அண்ணன் ஏட்ட பெரட்டி கிரட்டி கூட கொடுக்கும்ல. இல்ல நெட்டவள்ளி, நான் எப்படி போய் கேட்கறது? என் அண்ணனுக்கு பணம் கொடுக்கணும் கொடுங்கன்னு கேட்டா அது நல்லாவா இருக்கும்? இது நல்லா இருக்காது நெட்டவள்ளி, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. குடும்பத்துக்குள்ள கசப்பு வந்துரும். என்னக்கா நீ பேச்சு பேசுறா? இந்த காலத்துல போய் எந்த காலத்துக்கு ஆளுக மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? கேட்டா சங்கடப்படுவாங்க, அது படுவா இது படுவான்னு. மூணு நேரம் சோத்து ஆக்கி வைக்குதா இல்லையா நீ? ஆமாடி ஆக்கி வைப்பேன். இந்த அண்ணே நீ கஷ்டப்பட்டு செஞ்சு வைக்கிறத ஏன் நானும் சாப்பிடாமையே போறாரு? அது வேணும் இது வேணும்னு கேட்டு எல்லாமே வகை வகையா செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு தான் இருப்பாரு. அப்படிலாம் சொல்ல மாட்டாரு நெட்டவள்ளி. அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நான் சமைச்சு போறதெல்லாம் ரொம்ப பிடிக்குதுன்னு சாப்பிடுவாங்க நெட்டவள்ளி. போறாங்க என்ன பேச்சு பேசுறக்கா? அவங்களுக்கு எப்படி உன்கிட்ட உரிமை இருக்கு வேணுன்றதை கேட்டு சமைச்சு செஞ்சு சாப்பிடுறதுக்கு? அதே மாதிரி நீயும் உன் வீட்டுக்கார்ட்ட கஷ்டம் நஷ்டம்னா சொல்லி கேட்கலாம். இதுதான் ஒரு இது. அந்த அண்ணே தரமாட்டோம்னா சொல்ல போறாரு. புருஷன் மண்டட்டிக்குள்ள இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லாட்டி என்னக்கா நீ பேச்சு பேசுற? அதெல்லாம் அண்ணன் கேட்டா கொடுப்பாரு. நீ தான் யோசிச்சுக்கிட்டே இப்படி இருக்கிற. அக்கா இனிய மாதிரி கோயி மாதிரி பியூட்டி பார்லருக்கு வா, மாசத்துக்கு ரெண்டு தடவை நாங்க போற மாதிரியா நீ போய்க்கு இருக்க? நீ கேக்குறது நியாயத்தோட தானே கேக்குற, வெட்டியாவா கேட்டுக்கு இருக்க வெட்டி செலவுக்கு? ஏன் ஆமாடி, நான் எதுக்கு கேக்குறேன்? ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு தானே கேக்குறேன்.
பத்ராளி, நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் வந்துட்டு இருக்கேன் பத்ராளி.
ஏ நெட்டவள்ளி போச்சுடி, என் புருஷன் கேட்டு விட்டார். நீ வேற ஏன்டி என உட்காந்து கத்தி கத்தி பேசி அந்த ஆள் காதுல விழுந்துருச்சுடி. அக்கா நீ சும்மா கேடா, அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டார். அதுக்கு மீறி அண்ணே தான் பேசிட்டு நான் விட்டுருவேனா? அதெல்லாம் விட மாட்டேன்.
ஏ பத்ராளி, நான் என்ன சொல்ல போறேன்? நெட்டவள்ளி சொல்றது கரெக்டா தானே சொல்லுது. உனக்கு கேக்குறதுக்கு உரிமை இல்லைன்னு யார் சொன்னது? என்கிட்ட கேக்குறதுக்கு உனக்கு முழு உரிமை இருக்கு. நான் இனிமே மாசம் மாசம் உன் கையில மூவாயிரம் கொடுத்துடுறேன், நீ வச்சுக்க உன் செலவுக்கு. இப்ப ஐயாயிரத்தை வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போய் உங்க அண்ணனை பார்த்துட்டு வா. ஆ சரியா? இதுக்கு போய் எதுக்கு தயங்குற?
பத்திராளியக்கா கேட்டியா எங்க அண்ணனை? அவர் எம்புட்டு நல்லவரும் எனக்கு தான் தெரியும். தெரிஞ்சாலதான் நான் போய் கேள அண்ணேட்டேனே. பாரு, இந்த மாதிரி கணவர் கைக்கு எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பத்திராளியக்கா. ஆமாடி, எனக்கு இப்படி புருஷன் கிடைச்சது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் நெட்டவள்ளி. அப்புறம் எதுக்கு உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க? பணம் பட்டைய வாங்கிட்டு போய் அண்ணனை பார்த்துட்டு வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உடனுக்குடனே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மீண்டும் ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you for வாட்சிங். Bye bye.